ஓம் நமோ நாராயணாய நமக. இறையன்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம் தெரியுமா? வைகுண்ட ஏகாதசி கொண்டாட காரணம் என்ன? ஏகாதசி என்ற பெண் யார்? அவளுக்கு அப்பெயரை சூட்டியது யார்? ஏகாதசி விரதத்தின் மகிமை, இதையெல்லாம் இந்த பதிவில் காணலாம். இந்த பண்டிகை மார்கழி மாதம் வளர்பிறையில் பதினோராம் நாள் கொண்டாடப்படுகிறது. திருமாலும் மாதங்களில் நான் மார்கழியாக விளங்குகிறேன் என்கிறார். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை கழித்த பதினோராம் நாளிலும் பௌர்ணமி முடிந்த பதினோராம் நாளிலும் ஏகாதசி வரும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசி என்ற பெயர் ஏன் ஏற்பட்டது? அன்று எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். அந்த யமதூதர்கள் கூட ஏகாதசி என்ற பெயரை கேட்ட உடனேயே பயந்து விடுவர். அப்படிப்பட்ட அந்த ஏகாதசி யார் என்பதை முதலில் பார்க்கலாம். கிருத யுகத்தில் முரண் என்ற அசுரன் வாழ்ந்து வந்தான். அசுரன் என்றாலே தேவர்களுடன் சண்டையிடுவதே அவர்கள் வேலை. அவனும் அதுபோல் தேவர்களுடன் சண்டையிட்டு அவர்களுக்கு தீராத தொல்லை கொடுத்து வந்தான். அவனுடைய தொல்லையிலிருந்து தப்பிக்க தேவர்கள் ஸ்ரீமன் நாராயணனை வேண்டினர். அவரும் தேவர்கள் விருப்பப்படி அந்த அசுரனை அழிக்கச் சென்றார். இருவருக்கும் இடையே போர் ஏற்பட்டது. அதில் முரணின் படை வீரர்கள் அனைவரும் கொல்லப்பட்டனர். முரண் மட்டுமே எஞ்சியிருந்தான். முரண் இதை பார்த்தாவது திருந்தட்டும் என்று எண்ணிய மகாவிஷ்ணு அந்த இடத்திலிருந்து விலகி பத்ரிகாசிரமத்தில் இருந்த ஒரு குகையில் சென்று உறங்கினார். மகாவிஷ்ணுவை தேடிக்கொண்டு வந்த முரண் அந்த குகைக்கு வந்தான். தூங்கிக் கொண்டிருந்த மகாவிஷ்ணுவை பார்த்ததும் இதுதான் சமயம், இவனை கொன்றுவிடலாம் என்று எண்ணி தன்னுடைய வாளை கொண்டு வெட்ட முற்பட்டான். அப்போது மகாவிஷ்ணுவின் திருமேனியிலிருந்து ஒரு அழகான பெண் தோன்றினாள். கையில் ஆயுதங்களுடன் காட்சியளித்தாள். அந்த பெண்ணை கண்டதும் முரண் பெண்தானே, எனவே எளிதில் அவளை கொன்றுவிட்டு பின் மகாவிஷ்ணுவை கொல்லலாம் என்று எண்ணி அந்த பெண்ணை கொல்ல முற்பட்டான். அப்போது அந்த பெண் உம் என்ற ஒலி எழுப்பினாள். அந்த சத்தத்திலேயே முரண் சாம்பலாகி போனான்.
அப்போது கண் விழித்த மகாவிஷ்ணு தன்னுடைய மேனியிலிருந்து தோன்றிய தோன்றி அந்த அசுரனை அழித்த பெண்ணை பாராட்டினார். பின் அவளுக்கு ஏகாதசி என்ற பெயரையும் சூட்டினார். அந்த நாள் மார்கழி மாதம் வளர்பிறை பதினோராம் நாள் ஆகும். எனவே அந்த பெண்ணை பார்த்து, நீ தோன்றிய இந்த நாளில் விரதமிருந்து என்னை வழிபட்டு வருவோருக்கு சகல நன்மைகளும் கிடைப்பதுடன் இறந்த பின் வைகுந்த பதவியும் அடைவார்கள் என்று ஆசீர்வதித்தார். அதனால் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசிக்கு மோட்ச ஏகாதசி என்ற பெயரும் உண்டு. மற்றொரு புராண கதையும் இதனோடு தொடர்புடையது. அதையும் பார்க்கலாம். மகா பிரளயம் ஏற்பட்ட போது அந்த வெள்ளத்தில் மகாவிஷ்ணு அனந்த சயனத்தில் இருக்க, அப்போது அவரின் காதுகளிலிருந்து மது கைடபர் என்ற இரண்டு அரக்கர்கள் தோன்றினர். அவர்கள் மிகுந்த பலசாலிகளாக விளங்கினர். அவர்கள் மகாசக்தியை நோக்கி தவம் செய்தனர். அவர்களின் தவத்தைக் கண்டு மகிழ்ந்த மகாசக்தி அவர்களை பார்த்து, உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, அவர்கள் இருவரும் எங்களுக்கு நாங்கள் விரும்பும் போது மட்டுமே மரணம் நிகழ வேண்டும் என்று வேண்டினர். மகாசக்தியானவளும் அவ்வாறே வரம் தந்தாள். அதனால் அந்த அசுரர்கள் தேவர்கள் முதல் அனைவரையும் வதைத்தனர். அதை கண்ட தேவர்கள் வழக்கம்போல் மகாவிஷ்ணுவை நாடினர். அவரும் தேவர்களுக்கு உதவுவதாக வாக்களித்து மது கைடபர்களுடன் போரிட்டார். போரில் இருவரும் மாறி மாறி போரிட்டனர். அதனால் அவர்கள் களைப்படையவில்லை. ஆனால் மகாவிஷ்ணுவோ களைப்புடன் காணப்பட்டார். மேலும் அவர்கள் பெற்ற வரத்தையும் உணர்ந்து, இவர்களுடன் போரிட்டு வெல்ல முடியாது, இவர்களை தந்திரத்தால் தான் வெல்ல முடியும் என்று முடிவுக்கு வந்து, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள், நான் தருகிறேன் என்றார். அதை கேட்ட அந்த அரக்கர்கள் நகைத்துவிட்டு, நாங்களா உங்களிடம் யாசிப்போம், நீ வேண்டுமானால் கேள், நாங்கள் தருகிறோம் என்றனர். இதைத்தானே மகாவிஷ்ணுவும் எதிர்பார்த்தார். உடனே நான் உங்களை கொல்ல வேண்டும் என்ற வரத்தை கேட்டார். அதை கேட்ட அரக்கர்கள் திகைத்தனர். பின் வரம் கொடுத்து விட்டதால் உங்கள் விருப்பப்படியே நாங்கள் எங்கள் உயிரை தருகிறோம். ஆனால் இப்போது இப்பூ உலகு முழுவதும் நீரால் நிரம்பியுள்ளது. நீர் இல்லாத இடத்தில் நீங்கள் எங்களை கொல்லலாம் என்றனர். மகாவிஷ்ணுவும் விஸ்வரூபம் எடுத்து தன்னுடைய அகண்ட தொடைகளை மீது அந்த அரக்கர்களை வைத்துக் கொன்றார். அப்போது அந்த அரக்கர்கள் திருமாலின் பெருமையை உணர்ந்து வைகுண்டத்தில் தங்களுக்கு இடமளிக்க வேண்டினர். அதன் பிறகு அவர்கள் கேட்டுக்கொண்டபடி பரமபத வாசலை திறந்து வைகுண்டத்தில் வாசம் செய்யும் பாக்கியத்தையும் தந்தார்.
அப்போது அந்த அரக்கர்கள் நாங்கள் பெற்ற இந்த பேரின்பத்தை பூ உலக மக்களும் பெற வேண்டும் என்று விரும்பினர். அதன்படி பெருமாள் ஆலயங்களில் வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்கவாசல் வழியாக எழுந்தருளி காட்சி தரும் தங்களை தரிசிப்பவர்களுக்கு இறந்த பின் வைகுண்டத்தில் வசிக்கும் பாக்கியத்தை தர வேண்டும் என்று வேண்டினர். அவர்களின் விருப்பப்படி மகாவிஷ்ணுவும் அவ்வாறே தருவதாக வாக்குமளித்தார். அதன்படி வைகுண்ட ஏகாதசி என்று அதிகாலையில் பரமபத வாசல் வழியாக வரும் பெருமாளை தரிசித்தால் சொர்க்கம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இனி வைகுண்ட ஏகாதசி விரதத்தின் மகிமையை கூறும் கதையை காண்போம். பூர்வாசிரமத்தில் அம்பரீஷன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் மகாவிஷ்ணுவின் தீவிர பக்தன். ஏகாதசி விரதத்தை கர்ம சிரத்தையுடன் இருந்து வந்தான். அதன்படி ஒரு முறை ஏகாதசி விரதமிருந்து மறுநாள் துவாதசி என்று உணவு ஒன்று விரதத்தை முடிக்க எண்ணினான். அப்போது அவனை காண துர்வாச முனிவர் வந்தார். மன்னனும் துர்வாச முனிவரை உணவு அருந்த அழைத்தான். ஆனால் துர்வாச முனிவரோ குளித்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று கூறி சென்றார். சென்றவர் நீண்ட நேரமாகியும் வரவில்லை. துவாதசி காலமும் முடியும் நேரம் வந்தது. அதற்குள் விரதத்தை முடிக்கவில்லை என்றால் விரதத்திற்கு பங்கம் வருமே என்று வருத்தமடைந்தான் அம்பரீஷன். அப்போது அங்குள்ள முனிவர்கள் துர்வாசரை விட்டுவிட்டு உணவருந்த வேண்டாம், அதனால் துளசி தீர்த்தத்தை குடித்து விரதத்தை முடிக்கலாம் என்று ஆலோசனை கூறினர். அதன்படி அம்பரீஷனும் துளசி தீர்த்தம் அருந்தி விரதத்தை முடித்தான். அந்த நேரம் பார்த்து துர்வாசகர் அங்கு வந்தார். தான் வருவதற்குள் விரதத்தை முடித்ததற்காக மன்னன் மேல் கோபம் கொண்டு தன்னுடைய தலைமுடியிலிருந்து ஒரு முடியை எடுத்து அம்பரீஷனை நோக்கி ஏவினார். அது ஒரு பூதமாக மாறி அம்பரீஷனை துரத்தியது. அதை கண்டு பயந்த அம்பரீஷன் திருமாலை சரணடைந்தான். பக்தனின் துயரத்தை போக்க எண்ணிய திருமால் தன் சக்கராயுதத்தை ஏவினார். அது அந்த பூதத்தை கொண்டு துர்வாசரையும் துரத்தியது. அதை கண்ட துர்வாசர் பல இடங்களுக்கும் சென்றார். இருப்பினும் அவர் சென்ற இடங்களிலெல்லாம் சக்கராயுதம் துரத்த திருமாலை சென்று காப்பாற்றுமாறு வேண்டினார். அப்போது திருமால் அது தன் கையில் இல்லை, அம்பரீஷன் முறைப்படி ஏகாதசி விரதம் இருந்தவன், அவனை காப்பதற்காகவே சக்கராயுதத்தை அனுப்பினேன். நீ அம்பரீஷனை சரணடைந்தால் மட்டுமே தப்பிக்க முடியும் என்று கூற துர்வாசரும் அம்பரீஷனை சரணடைந்து வேண்ட அம்பரீஷனும் துர்வாசரின் வேண்டுகோளுக்கு செவி சாய்க்க சக்கராயுதம் துர்வாசரை எதுவும் செய்யாமல் திருமாலிடமே சென்று அடைந்தது.
இனி ஏகாதசி விரதம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இங்கு காணலாம். ஏகாதசி முதல் நாள் தசமி என்று ஒருவேளை மட்டுமே உணவருந்தி மறுநாள் அதிகாலை எழுந்து நீராடி பரமபத வாசல் வழியாக வரும் இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி என்று முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருத்தல் வேண்டும். துளசி தீர்த்தம் மட்டுமே குடிக்கலாம். ஏகாதசி என்று துளசி இலைகளை பறிக்கக்கூடாது என்பதால் முதல் நாளே துளசி இலைகளை பறித்துவிட வேண்டும். நாள் முழுவதும் பட்டினி இருக்க முடியாதவர்கள் பழங்கள், பால், தயிர், மோர், பயத்தம்பருப்பால் செய்த கஞ்சி இவற்றை இறைவனுக்கு படைத்துவிட்டு பின்பு அருந்தலாம். அன்று இரவு முழுவதும் கண் விழித்து விஷ்ணுவின் நாமங்களை கூற வேண்டும் அல்லது விஷ்ணு புராணம் படிக்க வேண்டும். இக்காலத்தில் சிலர் விழித்திருந்து சினிமா பார்ப்பது, சீரியல் பார்ப்பது, பரமபதம் விளையாடுவது என்று இரவை கழிப்பர். அவ்வாறு செய்தல் கூடாது. விஷ்ணு நாமத்தை மட்டுமே ஒரு மனதோடு உச்சரிக்க வேண்டும். பின்பு விடியும் போது இருபத்தோரு வகை காய்களை உணவில் இடம்பெறுமாறு செய்து சமைக்க வேண்டும். அதில் நெல்லிக்காய், அகத்திக்கீரை, சுண்டைக்காய் இருத்தல் வேண்டும். இவ்வாறு சாப்பிட்டுவிட்டு துவாதசி என்று பகலில் தூங்குதல் கூடாது. அப்படி தூங்கினால் விரதம் இருந்த பலன் இல்லாமல் போய்விடும். முடிந்தவரை பகலில் கண் விழித்திருத்தல் வேண்டும். அன்று இரவுதான் தூங்க வேண்டும். இவ்வாறு ஏகாதசி விரதம் இருந்து அந்த பெருமாளின் அருளை பெற்று வளம் பெற்று வாழ்வோமாக. இதுவரை இந்த கதையை பொறுமையா கேட்டதுக்கு மிக்க நன்றி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.